ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரதீப். நான் எம்எஸ்சி முடிச்சுட்டு இப்போ பார்ட் டைமாக ஆன்லைன் ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கேன், என்னோடய ரெகுலர் ஒர்க் இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா பல பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த பகுதி நேர வேலைவாய்ப்பு, முதலீடு தொழிலெல்லாம் நிறைய பேர் நிறைய போஸ்ட் போடுறாங்க. இந்த மாதிரி ஜாப் இருக்குது, இந்த மாதிரி ஒரு சைட்டு வந்திருக்கு, இந்த மாதிரி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம், ஒரே நாளில் நீங்கள் வந்து 15 நிமிஷம் ஒர்க் பண்ணுங்கள், நீங்கள் வந்து பல பல டாலர் சம்பாதிக்கலாம் அப்படின்லாம் போடுறாங்க. அதெல்லாம் உண்மையானது தான், இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. பட் அதுக்கு ப்ராப்பராக நீங்கள் வந்து ட்ரைனிங்கும் சில வழிமுறைகளையும் சில அணுகுமுறைகளையும் எடுத்து இருந்துச்சு, அதை தெரிஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக அவங்க சொல்கிறத நீங்கள் அச்சீவ் பண்ணுறது கண்டிப்பாக சாத்தியம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆன்லைன் ஒர்க் பண்ணணும்னு வரும்பொழுது சில விஷயங்கள் மனசில் வச்சுக்கிட்டு வாங்க. ஒரே நாளிலேயோ அல்லது ஒரே இரவுலையோ இல்லை ஒரு வாரத்துலேயோ நீங்கள் வந்து ஒரு பல லட்சம் ரூபாயோ பல ஆயிரங்களோ சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தயவு செஞ்சு வராதிங்க. அப்படி வர மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு இந்த வாய்ப்புகள் சரியானதாக இல்லை. ஏன்னா இதில் வந்து நீங்கள் மூலதனம் இல்லாமல் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப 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 கம்மி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து சென்ஸில் கொடுப்பாங்க. சில ஆன்லைன் ஜாப்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா $1 $2 இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் மூலதனமோடு நீங்கள் செய்யும் பொழுது கொஞ்சம் சில ரெவன்யூ ஷேரிங் சைட்ஸ்லாம் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு $100 $200 சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பல லட்சங்கள் சம்பாதிக்கணும்னா உங்களுக்கு கீழே ஒரு பெரிய டீம் இருக்கணும். உங்களால் அதாவது நீங்கள் சொல்கிறது நீங்கள் நிறைய பேர் ரெஃபர் பண்ணியிருக்கணும். You have ஒரு குட் டீம், உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சில ஆயிரங்கள் உங்கள் கையில் இருந்திருக்கணும். அந்த மாதிரி சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது. அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்கிறது கண்டிப்பாக சாத்தியம்தான். ஆனால் அதுக்கும் உங்களுக்கு ப்ராப்பர் ட்ரைனிங், ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இருக்குதுன்னா மட்டும்தான் அதை உங்களால் கரெக்டான விஷயத்தில் செய்ய முடியும். ஏன்னா எல்லா இணையதளங்களும் உங்களுக்கு வந்து ஜென்யூனாக பணம் கட்டுறது எல்லாமே ஜென்யூனாக பணம் கொடுத்துட்றாங்க அப்படின்னான்னு கேட்டால் அது இல்லை. எந்த நேரத்தில் யார் என்ன பண்ணுவாங்கங்கிறது இணையதளத்தை பொறுத்த வரைக்கும் கேரண்டி கிடையாது. ஆனால் சில நம்பகமான தளங்கள் வந்து நல்ல பணம் வழங்குறதுலலாம் சரி, வேலைகள் வழங்குறதுலையும் சரி ஜென்யூனாக கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது, அதுக்கு என்னென்ன பேசிக் ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சில ஆன்லைன் ஒர்க்குக்கு அப்படின்னு வந்துட்டீங்க அப்படின்னா இதுக்கு பேசிக் ரெக்குயர்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கனெக்ஷனோட கூடிய லேப்டாப்போ அல்லது கம்ப்யூட்டரோ இருக்கணும். சில வேலைகள் மட்டும்தான் மொபைலில் செய்ய முடியும். அது என்னென்ன வேலைகள் அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் அதை மட்டும் உங்களுக்கு நான் தனியாக லிஸ்ட் பண்ணி கொடுத்துட்றேன். அதை நீங்கள் மொபைலில் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு வைஃபை மோடம் இருந்துச்சுன்னா ஒரு ஜாபுக்கு வந்து வைஃபை மோடம் கம்பல்சரி. அந்த ஆப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டவுன்லோட் பண்ணுறது, அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறது ஆண்ட்ராய்டு மொபைலில். அதுக்கு வந்து WiFi modem, Android mobile with system, internet connection இருந்ததுன்னா நீங்கள் அதையும் பண்ணலாம். அதிலலாம் ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு எப்படியும் நீங்கள் வந்து ஒரு $30லேருந்து $40 மேலே ஏர்ன் பண்ணலாம் கண்டிப்பாக. இதே உங்களுக்கு ஒரு டீம் இருக்குது அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னோடய நண்பர்கள்லாம் டீம் இருக்காங்க, அவங்களுக்கு கீழே நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட ரெஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு மாதத்துக்கு எப்படியும் அதுலேருந்து மட்டுமே ஒரு $100லேருந்து $150 ஏர்ன் பண்ணுறாங்க, அந்த ஒரு தளத்தில் மட்டுமே, ஆப் டவுன்லோட் பண்ணுறதுல இருந்தால் மட்டுமே. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி நீங்கள் வந்து சில ஆட் வியூயிங் jobs இருக்குன்னு சொல்லுவாங்க, ரெவன்யூ ஷேரிங் jobs இருக்குது, சோசியல் மீடியா jobs இருக்குது. சோசியல் மீடியா ஜாப்ஸ்னால் இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப் இதிலெல்லாம் ஏர்ன் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அப்புறம் மியூசிக் கேட்குறதுக்கு சில சைட்ஸில் வந்து பே பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய வழிகள் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து ஒரு தனியாக நீங்கள் பண்ணும்பொழுது, அதாவது நீங்கள் மட்டுமே செஞ்சு நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் டைம் நேரம் கால அவகாசம் எடுத்துக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக செஞ்சு, இதுவே நீங்கள் ஒரு டீம், அதாவது ஒரு 10 பேர் இருக்காங்க, நீங்கள் ஒரு 10 பேரை நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க, உங்களை மாதிரி ஒரு 10 பேர் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி தேடிட்டு இருக்கவங்க நீங்கள் உங்கள் டீமில் சேர்த்து நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க மூலியமாக ரெஃபரல் கமிஷன் கிடைக்கும். அது மூலியமாக உங்களோட இன்கம் க்ரோ ஆகிறதுக்கு நிச்சயம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ ஒரு தளம் இருக்குது, டிராஃபிக் மான்ஸ்னு ஒரு தளம் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுறது அப்படின்னா டெய்லி 10 சென்ட் இருந்து 15 சென்ட் கொடுப்பாங்க. அதுவே உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 10 பேரும் டெய்லி அவங்க ஒருத்தர் ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு 15 சென்ட் கொடுக்குறோம், 10 சென்ட் கொடுத்தாங்கன்னா அவங்கள ரெஃபர் பண்ணதுக்காக கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 10 சென்ட் கொடுத்தா அவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்களோ அதை உங்கள் அக்கௌண்ட்லேயும் க்ரெடிட் பண்ணுறாங்க. இப்போ 10 பேர் ஆளுக்கு 10 10 சென்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பண்ணுற 10 சென்ட் இல்லாமல் $1 கிரெடிட் ஆகும். ஸோ ஒரு நாளைக்கு $1.1 கிடைக்கும் 10 சென்ட், மொத்தம் $33 கிடைக்கும் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு. ஸோ இதில் எவ்வளோ பேர் வேணாலும் நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட ரெஃபரலுடைய அந்த எண்ணிக்கை அதிகப்படுத்தும் பொழுது உங்களுக்கான இன்கமும் அதிகமாகும். அதே மாதிரி ஜென்ரலாக ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு விஷயத்தை எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே ஒரு வேலை செய்யும் பொழுது அதுக்கான முறையான பயிற்சியும் முறையான அணுகுமுறையும் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து அந்த விஷயத்தில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும் அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு டீ கடையில் வந்து ஒரு டீ மாஸ்டராக இருந்தால் கூட அவனுக்கு வந்து ஒரு சில பயிற்சிகள், அதாவது ஒரு சில நாள் அந்த பையன் வந்து கிளாஸ் கழுவுறதோ அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு அவன் அதை பயிற்சி எடுத்தது அதுக்கப்புறம் தான் அவனுக்கு அந்த வேலையை செய்ய கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த வேலையில் மட்டும் எல்லோரும் வந்த உடனேயும் ஒரே நாளில் நான் செஞ்சிடுவேன், நான் வந்து அதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம் நம்ம சம்பாதிக்கலாம், வரல அப்படின்னா உடனே இல்லை இதெல்லாம் ஃப்ராடு இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி ப்ளேம் பண்ணிட்டு போகிறாங்க. பட் அப்படி கிடையாது. பல தளங்கள் இருக்காங்க, ஜென்யூனாக பணம் கொடுக்கக்கூடிய தளங்கள் பல இருக்குது. அதில் வந்து நம்ம ஜென்யூனாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அவங்களும் ஜென்யூனாக நடந்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து ஒரு சைட் இருக்குது, நியோபக்ஸ்னு அப்படின்னு ஒரு பிடிசி சைட் இருக்குது. அந்த சைட்டில் வந்து நம்ம ஜென்யூனாக ஒர்க் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 2007லேருந்து அவங்க பணம் கொடுத்துட்ருக்காங்க. யாருக்கும் ஒரு பேமெண்ட் கூட இன்ன வரைக்கும் மிஸ் ஆகலை. கிளிக் சென்ஸு, நியோபக்ஸு இதெல்லாம். ஸோ அவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு சட்டன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சுருக்காங்க. ஒரு இணைப்பு, அதாவது ஒரு இன்டர்நெட் கனெக்ஷனுக்கு ஒரு அக்கௌண்ட் தான் இருக்கணும், அப்புறம் ஒரே ஆள் வந்து நிறைய அக்கௌண்ட் வச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பல கண்டிஷன்ஸ் வச்சுருக்காங்க. நியோபாக்ஸில் வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு 3 கம்ப்யூட்டர் மாற்றக்கூடாது, 3 கம்ப்யூட்டர் தான் 3 கனெக்ஷனில் ஒர்க் பண்ணக்கூடாது. ஒரே அக்கௌண்ட்டு 3 இன்டர்நெட் கனெக்ஷனில் மாறி மாறி ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா அவங்க அக்கௌண்ட்டை பேன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சில ரூல்ஸ் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஒரு டீம் பில்ட் பண்ணணும், ஒரு லீடர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சில விஷயங்கள் இல்லை, பல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஒவ்வொரு கம்பெனியை பற்றி அதில் என்ன கண்டிஷன்ஸ் இருக்குது, அதில் என்னென்னலாம் ட்ராபேக்ஸ் இருக்குது, அதாவது ட்ராபேக்ஸ் இன் the sense எதெல்லாம் பண்ணக்கூடாது, எதெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ண முடியும், அப்படி எப்படிலாம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா தான் உங்களுடைய டவுன்லைன் மெம்பர்ஸை நீங்கள் எஜுகேட் பண்ண முடியும். அப்போ பண்ணினீங்கன்னா தான் அவங்க ஏர்ன் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஒரு பெரிய இன்கம் கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் டவுன்லைன் மெம்பர்ஸை நீங்கள் எஜுகேட் பண்ணாமல் விட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 2 நாள் ஒர்க் பண்ணுவாங்க, இது என்னடா ரொம்ப கம்மியாக வருது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதுக்கு சில காலங்கள் ஆகும் அப்படிங்கிறதையும் நீங்கள் அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஆனால் இதில் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத அவங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துறது உங்களுடைய கடமை. ஏன்னா ஆஸ் அ லீடர் நீங்கள் வந்து அதை செய்யணும். அப்படி இருந்தால் மட்டும் தான் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் லீடராக நீங்கள் வர முடியும். அதே மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது அப்படின்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட வந்து அதில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அந்த சைட்டில் என்னென்ன ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதில் என்னென்னலாம் செய்யக்கூடாது, அதில் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கேளுங்க. அது சொல்கிறவங்கக்கிட்ட நீங்கள் போய் ஜாயின் பண்ணுறது உங்களுக்கு உங்களோட டீமை பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு வசதியாகவும் ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் டவுன்லைன் மெம்பரை நீங்கள் எஜுகேட் பண்ணணும்னா உங்களுக்கு அந்த தகவல் கிடச்சிருக்கணும். அப்போ தான் நீங்கள் அவங்களுக்கு சொல்ல முடியும். நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ரெஃபரல்கிட்ட வந்து வெறும் ரெஃபரல் லிங்கை கொடுத்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறது மட்டுமே உங்களோட வேலை கிடையாது. அவங்கள ஒர்க் பண்ண வைக்கணும், அவங்க மூலியமாக நீங்கள் ஏர்னிங்ஸ் எடுக்கணும், அதுதான் உங்களோட டார்கெட். அப்போது நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் அதை கைட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் முதல்ல தெரிஞ்சிருக்கணும். இன்கேஸ் நீங்கள் உங்கள் ரெஃபரலுக்கு கொடுத்துட்டு நீங்கள் சொல்லலை அப்படின்னா அவங்க ஒர்க் பண்ண மாட்டாங்க. கடைசியில் உங்களுக்கும் ஏர்னிங்ஸ் வராது, நீங்களும் பாதியில் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி போயிடுவீங்க. இதுதான் நிறைய நடந்துகிட்ருக்கு. ஸோ வெறும் ஃபேஸ்புக்கில் போஸ்ட்டு போட்டோ அல்லது வெறும் இது பண்ணியோ நீங்கள் ரெஃபரல் லிங்க் பிடிக்கிறது, ஆள் பிடிக்கிறது இங்கே மெயின் வேலையே கிடையாதுங்க. ஆக்சுவலாக ஆள் பிடிக்கிறதுங்கிறது இங்கே ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆக்சுவலாக அவங்கள வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். இப்போ 100 பேர் ஆள் ரெஃபர் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. 10 பேர் நீங்கள் ரெஃபர் பண்ணினாலும் அந்த 10 ரெஃபரல் வந்து ஆக்டிவ் ரெஃபரலாக ஒர்க் பண்ணுற ரெஃபரலாக இருந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் 100 பேர் ரெஃபர் பண்ணி ஒர்க் பண்ணாமல் போகிறத விட 10 பேர் ரெஃபர் பண்ணி எல்லாருமே ஒர்க் பண்ணாங்கன்னா அது உங்களுக்கு பெனிஃபிட் ஜாஸ்தி. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறதுனா நீங்கள் முதல்ல எஜுகேட் கற்றுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்கள் டீமை எஜுகேட் பண்ணுங்கள் அப்படிங்கிறது. ஸோ அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் யாருக்கு கீழே எந்த டீமில் ஜாயின் பண்ணிங்கனாலும், என் கீழேன்னு இல்லை, யாருக்கு கீழே ஜாயின் பண்ணிங்கனாலும் அந்த ஒரு சைட்டை பற்றியோ இல்லை அந்த வாய்ப்பை பற்றியோ முழுசாக கேளுங்க. அவங்க சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சொன்னாங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள் அவங்க டீமில், அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பெனிஃபிட் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்பயுமே ஒரு வாய்ப்பு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் ரெஃபரல் லிங்க் இவனுக்கு எதுக்காக நம்ம கொடுக்கணும், இவனுக்கு எதுக்காக நம்ம சம்பாதிக்கணும், நம்ம ஒர்க் பண்ணுறதுல இவனுக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு கொடுக்காதீங்க. ஏன் நினச்சிட்டு நீங்கள் போய் டேரெக்டாக சைட்டில் போய் ஜாயின் பண்ணுறது அது ஒரு தவறான விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களை வந்து நாங்கள் வந்து உங்கள் மூலியமாக நாங்கள் ஏர்ன் பண்ணலை, உங்கள் மூலியமாக எங்களுக்கு வருமானம் வரலன்னு நான் சொல்லலை. பட் உங்களுக்காக நாங்கள் அந்த வாய்ப்பை கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு நாங்கள் வந்து எப்போ நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, ஒரு டீம் லீடர் வந்து அவங்க டவுன்லைன்ஸ் எஜுகேட் பண்ணணும்னு. அப்போ அவன் எப்போ எஜுகேட் பண்ணுவான் அப்படின்னா அவனோட டீமில் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவன் எஜுகேட் பண்ணுறது அவனோட கடமை. அதே நீங்கள் வந்து வேற ஒரு டீம்லேயோ அல்லது டைரெக்டாக போய் கம்பெனியில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எங்ககிட்ட கேட்கும்போது நாங்கள் சொல்லுவோம் கண்டிப்பாக. ஆனால் மேம்போக்காக தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கணும். இப்போ ஒரு எஃபர்ட் போடுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு யூஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் ப்ராப்பராக கைட் பண்ணுவாங்க. அதுக்காக சொல்ல வரோம். ரெண்டாவது, நீங்கள் வந்து டேரெக்டாக கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது யாருக்குமே லாஸ் இல்லை, அதாவது யாருக்குமே ப்ராஃபிட் கிடையாது, கம்பெனிக்காரங்களுக்கு மட்டும்தான் ப்ராஃபிட். இப்போ நீங்கள் உங்கள் எங்களோட ரெஃபர் லிங்கில் ஜாயின் பண்ணும்போது எங்களுக்கு உங்கள் வருமானத்துலேருந்தோ இல்லை உங்கள் கையிலேருந்தோ நீங்கள் எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. உங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கறதுனால கம்பெனிக்காரன் எங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் மாதிரி கொடுக்குறான் அப்படின்னா அது அவன் எங்களை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அதே வாய்ப்பு நீங்கள் ஒரே உதாரணத்துக்கு நீங்கள் போய் ஒருத்தங்க ரெஃபர் பண்ணும்பொழுது அவங்க இதே மாதிரி டேரெக்டாக கம்பெனியில் ஜாயின் பண்ணாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும், ஒரு ஒரு உங்களுடைய இழப்பு, உங்கள் வருமான இழப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறவங்களோட இது இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி சில மேட்ரிக்ஸ் சைட்ஸ் இருக்குது. இந்த நம்ம ஊரில் இப்போ மேட்ரிக்ஸ் சைட்ஸ் நிறையா வந்துச்சு. அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, நிறைய ஃபெயிலியர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா மேட்ரிக்ஸ் சைட்னாலே அது வந்து ஃபீடர் மேட்ரிக்ஸ் அப்படின்னு ஒரு சைட் இருக்குது. அது வந்து தான் எல்லாருக்கும் முன்னோடியாக இருந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட 3.5 வருஷமாக இருக்குது. அந்த சைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய தளங்களில் மேட்ரிக்ஸ் வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. குறைந்த மூலதனத்தில் மிகப்பெரிய வருமானம். குறைந்த மூலதனம்னா பெரிய மூலதனம்லாம் இல்லைங்க, வெறும் 100 ரூபா 110 ரூபா தான் வரும், $1.75 அந்த மாதிரி. ஒன்லி திங் என்னென்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு 4 மெம்பர்ஸ் ரெஃபர் பண்ணி அந்த 4 பேர்கிட்ட இருந்தும் நீங்கள் $1.75 வாங்கிட்டே போகிறோம். கம்பெனிக்கோ இல்லை வேறு யாருக்கோ நீங்கள் கொடுத்து போகிறது கிடையாது. அதே மாதிரி அவங்கள பண்ண வைக்க போகிறீங்க. இது பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு 110 ரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு 4 பேர் ரெஃபர் பண்ணுறதுங்கிறது இட்ஸ் பாசிபிளாக பாசிபிள் இல்லையாங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வாய்ப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த பேஜில் போய் நீங்கள் பாருங்கள், அதை பற்றி முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அண்டு அதே மாதிரி நீங்கள் வந்து இன்டர்நெட் ஒர்க்கில் ஆன்லைன் ஒர்க்கில் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் நீங்கள் பேஷன்ஸாக நீங்கள் வந்து எங்கள் டீமில் இருந்து நீங்கள் கைடன்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நான் கேரண்டியாக சொல்லுவேன், உங்களால் வந்து ஒரு மாதத்துக்கு மினிமம் $300லேருந்து $400 வரைக்கும் ஏர்ன் பண்ணுறதுக்கு நிச்சயம் வாய்ப்பு இருக்குது. கேரண்டியாக ஒரு 6 மாதம் இருந்துட்டீங்க அப்படின்னா $400லேருந்து ஆமாம் 6 மாதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக $500 நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். அந்த மாதிரி ரெவன்யூ ஷேரிங் சைட்ஸ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் எப்படி பண்ணணும், அதுக்குள்ளே நீங்கள் எப்படி ஒரு ரெஃபரல் எடுத்துருவீங்க, அவங்க மூலியமாக உங்களுக்கு எப்படி இன்கம் கிடைக்கும், எப்படி நீங்கள் டீம் பில்ட் பண்ணுறது, எல்லா வாய்ப்புகளையும் உங்களுக்கு எல்லாத்தையும் பற்றி நாங்கள் உங்களுக்கு கிளியராக சொல்லி கொடுத்துருவோம். அதாவது நீங்கள் எப்படி ப்ரொமோஷன் பண்ணலாம், எப்படிலாம் நீங்கள் வந்து ரெஃபரல் எடுக்கலாம், எப்படிலாம் நீங்கள் உங்களுடைய டீமை வந்து நீங்கள் எஜுகேட் பண்ணணும், எப்படிலாம் நீங்கள் வந்து உங்கள் டீமை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். இப்போ லிபர்டேஜ்னு ஒரு சைட் இருக்குது. அந்த சைட்டில் நான் கொண்டு வந்து இது கொடுத்தேன் அப்படின்னா இன்றைக்கி ரெகுலராக நான் ஃபேஸ்புக்கில் அதை பற்றின டீட்டெயில்ஸ் கம்பெனிலேருந்து வரும்பொழுது நான் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டுகிட்டே இருப்பேன். என்னோட டவுன்லைன் மெம்பர்ஸ்க்கு அது ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் என்னோடய டீமில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அது பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு பல்வேறு விதமான வாய்ப்புகள் வர வர நாங்கள் ஒவ்வொரு வாய்ப்பை பற்றி நான் தெளிவாக தமிழில் வீடியோவோட எப்படி ஒர்க் பண்ணுறது, எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, அதில் இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது ப்ராஃபிட்ஸ் என்னென்ன, எப்படி நீங்கள் டீமை பில்ட் பண்ணுறது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் பர்சனலாக என்னை காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். அதே மாதிரி இப்போ ஆன்லைனில் வந்து கிளிக் சென்ஸ்னு ஒரு சைட் இருக்குது. அதில் சர்வே பண்ணுறது அது மாதிரிலாம் இருக்குது. அந்த சர்வே பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் என்னோடய டீமில் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு சர்வே பண்ணுற வீடியோ நான் அடுத்து அனுப்புகிறோம், நீங்கள் அதை பார்த்து நீங்கள் சர்வே பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சர்வே பண்ணும்பொழுது அந்த கிளிக் சென்ஸ் சர்வேல பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு சர்வே வந்துச்சு அப்படின்னா அது 10 நிமிஷமோ அல்லது 15 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த சர்வேனுடைய லிமிட் தாண்டிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது காணாமல் போயிடும். ஸோ இவங்க ஒரு சர்வே அட்டன் பண்ணி, இவங்க லீடர் வந்து சர்வே அட்டன் பண்ணுவாங்களாம், அட்டன் பண்ணி அதை வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணி அதுக்கப்புறமா அதை வந்து இந்த லிங்க்கை இவங்க இமெயில் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து அந்த வீடியோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் சர்வே பண்ணுற வரைக்கும் கண்டிப்பாக அந்த சர்வே இருக்காதுங்க. ஸோ அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ரெண்டாவது, அந்த சர்வே பண்ணும்பொழுது பல பேர் நான் வீடியோ பார்த்துருக்கேன், யாரும் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசி அவங்க ரெக்கார்ட் பண்ணுறதே கிடையாது. சும்மா ஜஸ்ட் அவங்க பண்ணுற சர்வே அப்படியே கிளிக் பண்ணுறதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதில் எதுக்காக அந்த இதை கிளிக் பண்ணுறாங்க, என்னதுக்காக, என்ன இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கேட்குறேன், உதாரணத்துக்கு இப்போது உங்களுடைய ஒரு சர்வேல வந்து குவாலிஃபிகேஷன்ஸ் கொஷின்ஸ்னு இருக்கும். அதாவது நீங்கள் எந்த ஃபீல்டில் இருக்கீங்க, உங்களோட ஏஜ் என்ன, உங்களோட ஜெண்டர் என்ன, அதெல்லாம் வந்து குவாலிஃபிகேஷன் கொஷின்ஸு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு லேடிஸ் ஒரு என்ன சொல்கிறது காஸ்மெட்டிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை பற்றின ஒரு சர்வே வருதுன்னா அவன் என்ன டார்கெட் என்ன பண்ணுவான்னா லேடிஸ்ட்டை கேட்கணும் அப்படிமா. அதுக்காக அவங்களோட ஜெண்டரை கேட்பான், நீங்கள் மேலா ஃபீமேலா. நீங்கள் மேல்னு கொடுத்தீங்க அப்படின்னா okay you are not eligible அப்படி we are sorry அப்படின்ட்டு போயிடும். ஸோ அதை அவங்ககிட்ட சொல்லிக் கொடுக்கணும், இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் இதெல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் மேக்ஸிமம் ஃபீமேல் கொடுங்க. அதே மாதிரி உங்களோட ஏஜ் வந்து 30 to 34 அந்த மாதிரி கொடுங்க. அந்த மாதிரி இருக்குது. எதுக்காகனா அந்த ஏஜில் இருக்கவங்க தான் ஒரு எலிஜிபிள் பர்சன்ஸாக அவன் வச்சுருக்கான், ஒரு க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஒரு ஃபீல்டு இருக்குது, மார்க்கெட் ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்பான். மார்க்கெட் ரிசர்ச், அட்வர்டைசிங் இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கீங்களா? ஆமாம் நான் அதில் இருக்கேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெளியில் போயிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு கொஷின் மட்டும் சொல்கிறேன் நான். இப்போ ஒரு மொபைல் சர்வே வருது அப்படின்னா அந்த மொபைல் சர்வே பற்றி கேட்கும்போது உங்கள்கிட்ட கேட்பான், ஜெண்டர் கேட்பான், கொஷின்ஸ் இது ஏஜ் கேட்பான், அப்புறம் நீங்கள் மேலே இது என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. எல்லாம் கேட்கும்போது உங்களுடைய ஒர்க் பற்றி கேட்கும்பொழுது நீங்கள் வந்து அட்வர்டைசிங் ஃபீல்டில் இருக்கீங்களா, மேனுஃபேக்சரிங் மொபைல் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கீங்களா, அல்லது மார்க்கெட் ரிசர்ச்சில் இருக்கீங்களா, மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்பான். இதில் நீங்கள் ஏதாவது செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக we are sorry அப்படின்னு போய்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஃபீல்டில் இருந்தாலோ அல்லது மார்க்கெட் ரிசர்ச்லையோ இல்லை மொபைல் மேனுஃபேக்சரிங்லையோ இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கம்பெனியினுடைய சர்வே அட்டன் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் கிடையாது. அதுக்கான காரணம் என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனிக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த கம்பெனியோட ப்ராடக்ட்டை பற்றி ஒரு சர்வே வருது, அதை உங்கள்கிட்ட கேட்டால் அதுக்கு நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுவீங்க? மேக்ஸிமம் அதுக்கு ஃபேவராக தான் ஆன்சர் பண்ணுவீங்க. ஸோ அந்த ஆன்சர் நீங்கள் கொடுக்குற ஆன்சரில் ஒரு உண்மை இருக்காது, அதை பயாஸ்டுன்னு சொல்லுவாங்க. அதை பயாஸ்டுனா அதுக்கு ஃபேவராகவே ஒரு பக்கமாக ஃபேவராக போகிறது. ஸோ அப்போ வந்து அந்த ரிசல்ட்டில் வந்து அவங்களுக்கு வந்து தவறான முடிவுகள் வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் அந்த ஃபீல்டில் இருக்கீங்கன்னா ஓகே நீங்கள் எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லி வெளியில் போய்டும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் உங்கள் டவுன்லைனுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அவங்களால அந்த சர்வேயை கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்போ தான் அந்த சர்வேவை வந்து அவங்க அது மூலிமா அவங்க ஏர்ன் பண்ண முடியும். அதை விட்டுட்டு சும்மா நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அவங்க பார்க்கறதுனாலலாம் ஒன்றுமே ஒரு பிரயோஜனம் இருக்கிறதா எனக்கு தெரியல. மற்றவங்களுக்கு எப்படி புரிஞ்சுக்கிறாங்க எப்படி பண்ணுறாங்கிறது தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் 2-3 பேர் என்கிட்ட வந்து நீங்கள் என்னோடய டீமில் ஜாயின் பண்ணுங்கள் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு 2 பேர் என்னதான் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக பார்த்தேன். பட் அவங்க வந்து எதுவுமே சொல்லிக் கொடுக்கல. நீங்கள் என்னோடய வீடியோ பாருங்கள், நீங்கள் பாருங்க, என்னோடய டாஸ்க் அப்படிங்க பண்ணுறீங்க, என்னோடய வீடியோ பாருங்கள், இதில் என்ன வீடியோ பார்க்குறது, அப்புறம் என்னதுக்காக நீங்கள் எங்கள் டீமில் ஜாயின் பண்ணுங்க, நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோன்னு என்னை ரெஃபர் பண்ணுறேன், என்ன இது பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஒருத்தர்ட்ட கேட்டேன், அவர் அதுக்கும் பதில் சொல்லலை. என்னோடய வீடியோ பாருங்கள் உங்களுக்கு புரியும் அப்படின்னாரு. ஃபோன் நம்பரும் கொடுக்கல. அப்போ என்னத்துக்காக நீங்கள் ஒரு டீம் லீடராக இருக்கீங்க, ஒரு லீடராக இருக்கீங்க, ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்கள் உங்கள் டீமில் எஜுகேட் பண்ண முடியாது. உங்களோட ஏதோ வீடியோவை பார்த்துட்டு பண்ணணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் என்னங்கிறத நீங்கள் சொல்லணும். அந்த வீடியோ போட்டு அவங்க ரெக்கார்ட் பண்ணி அதுக்கு வர வரைக்கும் அந்த சர்வே இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அதனோட பயன்பாடு என்னதான் இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி லீடர்ஸை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணும்போது, சில டீம் செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ஜென்யூனான டீம்ஸை ஜென்யூனாக சொல்லிக் கொடுக்குற ஒர்க்கில் பண்ணிங்கன்னா மட்டும் தான் நீங்கள் ஆன்லைனில் ஏர்ன் பண்ண முடியும். அப்போ தான் உங்களால் வந்து ஃபர்தராக உங்கள் டீமை டெவலப் பண்ண முடியும்.
நீங்கள் என் டீமில் ஜாயின் பண்ணணுங்கிறதுக்காக நான் சொல்லலை. நீங்கள் வந்து சும்மா ஒரு 10 நாள் ஒர்க் பண்ணிவிட்டு என்னடா இதெல்லாம் ஆன்லைனில் ஒர்க்கெல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் வருமானம் வராது அப்படின்னு சில 100க்கு 99 பேர் அது மாதிரி போயிட்டுருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு 100க்கு 99 இல்லைனாலும் அட்லீஸ்ட் 95 பேர் போயிட்டுருக்காங்க. ஒரு 5 பேர் மட்டும் தான் ஒரு 2 மாதம் 3 மாதம் தாக்கு பிடிச்சி ஒர்க் பண்ணி பார்க்குறாங்க, ஒரு பேமெண்ட் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்க கண்டினியூஸாக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆனால் ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் நிறைய சம்பாதிக்கிறதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குது. அதை ப்ராப்பராக கைடன்ஸோட, ப்ராப்பரான முறையில் அணுகுமுறையோட, சில ட்ரைனிங்ஸோடு நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சாதிக்க முடியும். இன்றைக்கி ஆன்லைனில் சம்பாதிக்கிறதுக்கு சாஃப்ட்வேர் ஃபீல்ட்லேருந்து எல்லா ஃபீல்ட்லேருந்தும் ஓடியாடுறாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அவங்க ஃபீல்டில் நிறைய வேலை இழப்பு அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்குது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு செகண்ட் சோர்ஸ் தேவைப்படுது. எனக்கு கீழே எத்தனை பேர் சாஃப்ட்வேர் டீமில் இருக்கிறவங்கலாம் வராங்க தெரியுங்களா, சாஃப்ட்வேர் படித்தவங்க எல்லாம். ஸோ யாருக்குமே இது வந்து ஒரு பார்ஷியாலிட்டிலாம் கிடையாது. ஒரு ஜென்யூனான ஒர்க் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இது வந்து பெரிய இதெல்லாம் ஒன்றும் படிச்சிருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நார்மலாக ஒரு பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய அளவு, அதே மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் இன்டர்நெட் நாலேஜ் அவ்வளோ இருந்தால் போதும். உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும், அவ்வளோதான். இது இருந்ததுன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே ஒரு குறைந்தபட்சம் ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணி ஒரு பொறுமையாக பண்ணுனீங்க அப்படின்னா டெய்லி ஒரு 1 hour to 2 hour பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் வந்து மாதத்துக்கு $500 சம்பாதிக்க முடியும். அது இல்லாமல் சில கேப்சா ஒர்க்ஸ் நாங்கள் பண்ண கொடுத்துட்ருக்கோம், ஜென்யூனான ஒர்க்ஸ், எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் இல்லாமல் வாங்கி அது வந்து டெய்லி நைட் 8 to 12 பண்ண வேண்டியிருக்கும். அது பண்ணுற மாதிரி இருக்கிறவங்க பட் மினிமம் கண்டிப்பாக 10,000 வேர்டாக நீங்கள் அடிக்கணும். ஒரு 1000 வேர்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து 60 rupees கொடுக்குறாங்க நைட் டைமில் அடிக்கும் பொழுது 8 to 12. ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 4000 5000 வேர்ட்ஸ்லாம் அடிக்கிறாங்க நண்பர்கள், டைப்பிங் தெரிஞ்சவங்கலாம். ஸோ ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு அதில் ஒரு பெரிய இன்கம் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இதில் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் வேணும், இல்லை ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு அதை பற்றி தகவல் தரேன். இல்லை என்னோடய பிளாகில் பாருங்கள். என்னோடய பிளாக் நேம் பார்த்தீங்கன்னா quick2earn.blogspot.in அப்படிங்கிறது என்னோடய பிளாக் நேமு. நான் பிளாக் நேம் வேணாலும் உங்களுக்கு நான் டைப் பண்ணி தரேன். என்னோடய பிளாக் நேம் டைப் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்பப்போ லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். குயிக் QUIK QUICK வராது, குயிக் 2 அதாவது 2 AARN.blogspot.in, சரிங்களா? quick2in.blogspot.in இதுதான் என்னோடய பிளாக். இதை பார்த்தீங்கன்னா ரெகுலர் உங்களோட ஜாப்பை பற்றின அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இதில் என்னோடய டீம் மெம்பர்ஸினுடைய இதெல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டிருப்பேன். இதெல்லாம் நான் ஃபாலோவர்ஸ், இவங்களாம் இந்த லேடிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏர்ன் பண்ணுறாங்க. மதுரையிலேருந்து நிறைய பேர் இருக்காங்க. இவர் வந்து ஆப்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100-150 டாலருக்கு மேலே மந்த்லி ஏர்ன் பண்ணுறாரு. இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. இவங்களாம் மேட்ரிக்ஸ் ஃபார்மர்ஸ்லாம் பெரிய லெவலில் இப்போ மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் உங்களுக்கு கொடுக்குறோம். அந்த டிராஃபிக் மான்சூன் சைட்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி உங்களால் வந்து டார்கெட் எஃபோர்ட் பண்ணி ஒர்க் பண்ணினா டெய்லியும் $10, மாதம் $300 அந்த ஒரு சைட்லேருந்து மட்டுமே உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். டிக் ஆட்ஸு, பெய்டு வேர்ட்ஸு, இதுக்கான உங்களுக்கான ப்ரூஃப்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரூஃப்ஸ் பாருங்கள். இது இவ்வளோ நேரம் நாங்கள் பேசுனதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரூஃப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும்.
காட்டுறேன் நான். இது பார்த்தீங்கன்னா கிளிக்சென்ஸ் ப்ரூஃப். கிளிக்சென்ஸில் ஒரு $7 எடுத்ததுக்கான ப்ரூஃப். சில நேரங்களில் அந்த டிராஃபிக், அதாவது என்ன சொல்கிறது, டிரான்சாக்ஷன் ஐடிலாம் நாங்கள் இமெயில் ஐடிலாம் நாங்கள் பிளாக் பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாமல் நிறைய பேர் அந்த டேட்டா பேஸ் எடுத்து வச்சுட்டு கண்ணாபின்னான்னு மெயில் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு சைட்ஸ் ஆக்சுவலாக ஒரு ரெவன்யூ ஷேரிங் சைட்லேருந்து வந்த ப்ரூஃப் 0.06 0.06 சென்ஸில் கொடுத்தாங்க. அப்புறம் இது வந்து டிகாட்ஸ்லேருந்து வரக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட்ஸுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா $9 ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். இது வந்து 30 செகண்ட் பார்த்தா போகிறோம். இந்த மாதிரி $9க்குலாம் ஒரே ஒரு ஆட் 30 செகண்ட் பார்க்குறது $9 ஒன்று, $3, $2, $1, இங்கே பார்த்தீங்கன்னா $1. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஏர்னிங்ஸ் இருக்கணும், எப்படி ஏர்னிங்ஸ் பண்ணணும், எப்படி நீங்கள் வந்து அதை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸ்ன்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறது, அதுலேருந்து ஒரு $11 எடுத்ததுக்கான பேமெண்ட் ப்ரூஃப். இது வந்து இதுவும் அதே மாதிரி ஒரு 7 நாளில் நாங்கள் எடுத்தது ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணுறதுல வித்தின் 7 டேஸில் ஒரு $66 எங்களுக்கு கிடச்சிது. அது மூலியமாக ஏர்ன் பண்ணதில் அதுக்கான ப்ரூஃப் உங்களுக்கு. அண்ட் இது வந்து பெய்டு டெஸ்ட்னு ஒரு சைட் வந்து அது இப்போ இல்லை, அந்த சைட் இல்லை. இது வந்து இதுவும் இல்லை. இது ஒயிட் பின்ஸ் ப்ளஸ் இப்போ அது பேமெண்ட் என்ன ஒரு டிலே ஆகிட்டு இருக்குது. இது பெய்டு யூடியூப் மூலியமாக ஜாயின் பண்ணுறது. இது வந்து வீடியோ பார்க்குறதுக்காக கொடுக்குறாங்க. அந்த வீடியோ வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து $10 ரீச் ஆகிடுச்சு அப்படின்னா பேபாலில் பேமெண்ட் வச்சுறாங்க. அதே மாதிரி இதுவும் வந்து இந்த சைட் இல்லை, பெய்ட் டெஸ்ட் இல்லை. இப்போ இது வந்து பெய்டு வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெய்டு வேர்ட்ஸ் சைட்டில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படிலாம் நீங்கள் வந்து எங்கள் டீமில் ஜாயின் பண்ணும்போது 1% வேல்யூ பாருங்க, 1% $3.75, $1, $1, $1, இந்த மாதிரி ஒரு நாளைக்கு இதெல்லாம் 30 செகண்ட் பார்த்தீங்கன்னா போகிறோம். $3.75 கிட்டத்தட்ட 3.75 74 30 செகண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம், எப்படி உங்கள் பிஏபி இன்க்ரீஸ் பண்ணுறது, அந்த பேமெண்ட் ப்ரூஃப் பாருங்கள், $35 உண்டான பேமெண்ட் ப்ரூஃப், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் எல்லா ப்ரூஃப்ஸோடு நாங்கள் உங்களுக்கு வந்து கைட் பண்ணி தரோம். அப்படிங்கிற போது நீங்கள் வந்து தாராளமாக நம்பலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த வித இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ இல்லை உங்களோட வந்து ஃபீஸஸோ எதுவுமே நாங்கள் சார்ஜ் பண்ணுறதில்ல. எங்களோட ஒரே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்னோட அப்படின்னா எங்களோட டைம். அதே அதுக்கு உங்களோட ரிப்ளை எப்படின்னா ப்ராப்பராக நீங்கள் கொஞ்சம் ஒர்க் எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்ணீங்க, இல்லை நீங்கள் வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்கள் மூலியமாக வர ரெஃபரல் கமிஷன் எங்களுக்கு ஒரு profit. At the same time எங்களோட டீமில் நிறைய பேர் ஏர்ன் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அது ஒரு கண்டிப்பான ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறத எங்களுக்கு எதிர்பார்க்குறோம். நாங்கள் வேறு எதையுமே நாங்கள் வந்து உங்கள்கிட்ட இருந்து கையிலேருந்து உங்கள் காசை கொடுங்க அப்படின்னா நாங்கள் ஃபீஸ் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களோட எண்ணமே கிடையாது. This is from ClixSense. ரெண்டு பேமெண்ட்டும் கிளிக்சென்ஸ்லேருந்து வந்தது. இது கிளிக்சென்ஸ்லேருந்து ஒரு $391 வந்ததும், இது வந்து ஒரு $9 வந்தது. இதுவும் கிளிக்சென்ஸ்லேருந்து வந்து ஒரு $11. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சர்வேஸ் எல்லாம் அட்டன் பண்ண கிளிக்சென்ஸில் வந்து எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ரொம்ப கம்மியாக தானே வந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் கம்மியாக வரலைங்க. டீம் இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட இதெல்லாம் சர்வே கம்ப்ளீட் பண்ணப்போ எடுத்த ஸ்னாப்பு. இது வந்து டிகாட்ஸினோட பேமெண்ட் ப்ரூஃப் $118 எடுத்தது. அது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எக்ஸ்பைரேஷன் அந்த சைட்டினோட ஹிஸ்ட்ரியை நாங்கள் நோண்டுவோம். அதாவது வந்து அதை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, யார் பேரை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, டொமைன் நேமை எங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, அதனோட எக்ஸ்பைரேஷன் டேட் என்ன, எல்லாத்தையுமே நாங்கள் தெரிஞ்சு வச்சு தான் நாங்கள் அதை பண்ணுறது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஹிஸ்ட்ரி அதை சைட்டை பற்றி ஒவ்வொரு வாய்ப்பை பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த வாய்ப்பை பற்றி நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டு பண்ணினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பெய்டு வேர்ட்ஸ் சொன்னீங்களா, இது வந்து டிராஃபிக் வேல்யூ அவங்களுடைய சிஸ்டர்ஸ் தான், அதாவது இந்த மெயின் சைட்டு, இதுலேருந்து உங்களுக்கு பேமெண்ட் வரும்.
இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக இந்த சைட்டினோட ஓனர் வந்து ஜோ அப்படிங்கிறவர். அவர் வந்து ஆல்ரெடி ஆட் போனஸ் அப்படின்ற ஒரு சைட் பண்ணிகிட்டு இருந்தார். ஆட்ஸ் குளோப் சாரி, அந்த சைட்லேருந்து அந்த சைட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த சைட் ஆரம்பிச்சார். அந்த சைட் க்ளோஸ் பண்ணும்போது ஈச் ஒவ்வொரு பேமெண்ட்டையும் அவர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் க்ளோஸ் பண்ணார். அவ்வளோ ஜென்யூனான ஒரு அட்மின். ஸோ நீங்கள் நம்பி பண்ணலாம், எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் தேவையில்லை. அண்டு இதுவும் பெய்டு வேர்ட்ஸோட செகண்ட் பேமெண்ட் ப்ரூஃபு. இது $75.75க்கு, $54க்கான பெய்டு வேர்ட்ஸ் ப்ரூஃபு, $35க்கு உண்டானது. இது வந்து இதுவும் ஒரு பேப்பரில் எடுத்தது $50க்கான பேப்பர் ப்ரூஃப், பேமெண்ட் ப்ரூஃபு. இது $64, $24, இது $13 பெய்டு வேர்ட்ஸு, $19 பெய்டு வேர்ட்ஸு, இது $3.75. இது வந்து கிராண்ட் பக்ஸ்னு ஒரு பிடிசி சைட்ஸு, அதிலிருந்து எடுத்த பேமெண்ட் ப்ரூஃபு 2.45 $2.5க்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேமெண்ட் ப்ரூஃப் இருக்குது. பட் இங்கே ஃபியூ சிலது தான் கொடுத்துருக்கோம். டிக் ஆட்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன 2-3 தான் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு இன்கம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜென்யூனாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் இன்கம் பண்ண முடியும். பட் கொஞ்சம் பொறுமையோடு ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அண்டு மேட்ரிக்ஸ் பிளானில் ஒரு குறைஞ்ச மூலதனத்தில் நீங்கள் சிலதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அது மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு இன்கம் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் வேறு ஏதாவது இப்போ ஒரு 100 ரூபா கிடைக்குதுன்னா அந்த 100 ரூபாவில் நீங்கள் ஒரு 20 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா ரெவன்யூ ஷேரிங் சைஸில் உங்களால் பெரிய லெவலில் ஏர்ன் பண்ண முடியும். அதெல்லாம் எப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்லித்தர தயாராக இருக்கோம். Okay, wish you all the best and have a nice day. Wish you all success. Thank you.